இல்லை. தூக்கத்திலே உயிர் பிரிந்துவிட்டது. அதற்குள் தான் எத்தனை ஆசை மனிதருக்குள். கார்த்திக்கும் மனது கஷ்டமாக இருந்தது. தன் தாய் இறந்தது என்னதான் இருந்தாலும் எப்படி வளர்ந்தாள். அவன் கஷ்டத்திலும் பசி தெரியாமல் எனக்காக தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தனக்கு ஆண் குழந்தை வேண்டாம், நீ மட்டும் போதும் என்று அப்பா அம்மாவை எவ்வளவு சந்தேகப்பட்டு பேசியிருக்கிறார். ஒரு பெண் என்ன வேண்டுமானாலும் தாங்குவாள். நடத்தை கெட்டவள் என்று அவ பேரை மட்டும் தாங்கவே மாட்டாள். ஆனால் எனக்காக அம்மா தாங்கியிருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு கணவன் எத்தனை முக்கியம். கடைசி வரை அவன்தான் அவளுக்கு எல்லாம். பெத்த மகனை கூட நம்ப முடியாது. இப்போ கணவன் தான் எல்லாமே ஒரு பெண்ணுக்கு. அந்த கணவனே வேண்டாம் என்றால் என்மேல் நான் எத்தனை பாசம் வைத்திருப்பார். அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. தாயின் இறுதிச் சடங்கை முறையாக நிறைவேற்றினான். அவன் கண்களில் கண்ணீர். அம்மா உங்கள் ஆசையை நிறைவேற்றுவேன். தங்கைகளை நான் நன்றாக பார்த்து கொள்வேன் என்று மனதில் நினைத்தான். மாலதி கார்த்திகிடம், அத்தான் கம்பெனிக்கு இன்னொரு ஆள் தேவைப்படுது. முக்கியமான கணக்குகள் பார்க்க பேப்பரில் விளம்பரம் கொடுப்போமா என்றாள். சரி மாலதி, நீ செய். நான் அடுத்த வாரம் யூஎஸ் போக வேண்டியுள்ளது. நீயே செலக்ட் பண்ணு. உனக்கும் வசதியாக இருக்கும் பரத்தை பார்க்க என்றாள். அவள் சட்டென நிமிர்ந்தாள். அத்தான் எனக்கு எல்லாம் தெரியும் மாலதி, நீ அதில் ஒன்றும் தப்பில்லையே. ஆனால் இருவரும் கல்யாணம் செய்து கொள்ளும் முடிவுடன் லவ் பண்ணுங்க என்றான். சரிங்கத்தான், நீங்கள் போய் வர எத்தனை நாளாகும்? பதினைந்து நாள் திட்டமிட்டிருக்கேன். சீக்கிரம் முடிந்தால் உடனே வந்து விடுவேன் என்றான். மாலதி பேப்பரில் விளம்பரம் கொடுத்திருந்தாள். அதை பார்த்து சுவாதி அப்ளை பண்ணினாள். அவளை வர சொல்லி கார்டு வந்தது. அவளும் போனாள். நிறைய பேர் வந்திருந்தனர். இவள் ஒரு மணி நேரம் காத்திருந்தாள். இவள் முறை வந்ததும் இவள் எழுந்து உள்ளே போனாள். தன் வயதையொத்த பெண் இருப்பதை பார்த்து கண்கள் விரித்தாள். மாலதி அவள் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் பார்த்தாள். திருச்சி என்று இருந்தது. நீங்கள் திருச்சியா என்றாள். ஆமாம், ஆனால் இப்போ சென்னையில் தான் இருக்கேன். சரி, உங்களுக்கு கார்டு வரும், அப்போ வந்து ஜ வேலையில் ஜாயின் பண்ணிக்கோங்க என்றாள். சுவாதி வேலைக்கு ஜாயின் பண்ணி போய் வந்து கொண்டிருந்தாள். மாலதி சுவாதியிடம் நல்ல ஃப்ரெண்டாக பழகினாள். சுவாதிக்கும் பிடித்திருந்தது. மாலதி சுவாதியிடம், நாளை என் அத்தான் வந்து விடுவார் என்றாள். அவள் பேச்சில் பாதி அவள் அத்தானை பற்றியதாகவே இருந்தது. அதான் முகத்தில் இவ்வளவு சந்தோஷமா கேலி பண்ணினாள். மறுநாள் காலை சுவாதியை வந்து கூட்டி போனாள் மாலதி. வா சுவாதி, என் அத்தானிடம் உன்னை அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்று. கதவை திறந்து இருவரும் உள்ளே போயினர். அத்தான் என்றாள் மாலதி. வா மாலதி என்று நிமிர்ந்தவள் சுவாதியை பார்த்து சட்டென சீட்டிலிருந்து எழுந்து விட்டான். சுவாதியும் அதிர்ந்து விட்டாள். இவள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை அவன் இவன் இங்கே இருப்பான் என்று. தடுமாறியவளை சட்டென பிடித்தாள் மாலதி. என்ன சுவாதி, ஏன் இந்த தடுமாற்றம்? என்ன செய்து? வா வந்து உட்கார் என்று உட்கார வைத்தாள். அவன் டேபிள் மீது இருந்த தண்ணீரை எடுத்து கொடுத்தாள். அதை வாங்கி ஒரே மடக்கில் குடித்துவிட்டு கீழே வைத்தாள். மாலதி இருவரையும் நோட்டமிட்டாள். இருவரும் ஏற்கனவே அறிமுகமானவர்கள் போல் இருக்காங்களே, ஆனால் காட்டிக்கொள்ளாமல் சமாளிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கார்த்திக் அதற்குள் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டான்.
கார்த்திக் முகத்தில் தான் எத்தனை பரவசம். ஆயிரம்.